இந்த பூங்காவில் நாங்கள் கிட்டத்தட்ட பூங்கா கட்டத்துலேருந்து வாக்கிங் வந்துகிட்டு இருக்கோம். வாக்கிங் வரும்போது ஒன்றொட்ட நாளைக்கு மூட்டத்தை கொளுத்தி விட்டு புகை மண்டலம் மாரி ஆகிட்டு ஒரு வயசான ஆள் எப்போதும் வந்து குடிச்சிருப்பார். அவர் வந்து ஒரத்தூர் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி ஒரு குழந்தை, அந்த கோட்டாசப்பில் உள்ள குழந்தை, அது மூச்சு திணற வந்துட்டு இதேமாரி புகை மண்டலம் வாக்கிங்கு எங்களால் வர முடியல. நாங்கள் 10 பேர் வாக்கிங் வருவோம். எங்களுக்கு நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. 60, 65 வயசு, 70 வயசுல உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப சீரியஸாக இருக்குது.
இதனால் நிறைய இந்த குழந்தைகள்லாம் மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போவதாக கேள்விப்பட்டேன்.
மருத்துவமனைக்கு இன்றைக்கி கொண்டுட்டு போயிட்டாங்க.
ஆ
குழந்தையெல்லாம் சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் வருது, அதுக்கெல்லாம் மூச்சு திணற வந்துட்டு. இதை பாருங்கள், பூங்காவில் ஒரு பிள்ளை பாருங்க.
ஆ ஆமாம், ஆபத்தை உணராமல் அவங்க வந்து
அது ஆடுது. எங்களோட நிலைமை ரொம்ப மோசமாகிட்டு
விளாண்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த பெரியவருக்கு 2 நாளைக்கு முன்னாடி மூச்சு திணறல் ஏற்பட்டதா?
மூச்சு திணற வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டோம். கொண்டு போய்
இது வந்து அந்த புகை மூட்டம் நாகப்பட்டினம் மாவட்டத்தை சூழ்ந்து வர்ற மாரில இருக்குது.
இது அந்த புகை மண்டலம் அதில் கொளுத்தி விடுறாங்க. குப்பைத்தொட்டியை அதோ பாருங்கள், அதை கொளுத்தி விட்டு இதைங்கிறாங்க.
குப்பைத்தொட்டி, நகராட்சி குப்பைத்தொட்டி
மழை காலம் வந்தால் தான் இது வந்து அமையும், அது வரலைக்கும் அமையாது. ஊருக்குள்ளே டவுனுக்குள்ளே பாருங்கள், அந்த பக்கம் ஒருத்தர் டவுனுக்குள்ளே அப்படி எல்லாருக்கும் சரி குடும்பத்துக்கும் பாதிக்குது. இங்கே மட்டும் இல்லை, உள்ளாரையும் பாதிக்குது.
இருக்குது. இது வந்து நீங்கள் என்ன, யார் உடனே மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உடனே நடவடிக்கை எடுக்கணும். இது
உடனே நகராட்சியில் வந்து யாரும் நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது.
எடுக்கிறது இல்லை.
நான்
இது எப்போ கொளுத்துனா அந்த மழை நேரத்தில் கொளுத்தி விட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறீங்க.
மழை நேரத்தில் கொளுத்தணும், இல்லை கொளுத்தி விட்டாக்கா அதை அமைச்சிடணும். இல்லைனாக்கா அதை அமைச்சிடணுனாக்கா ஊர் பரவுது. இப்போ எத்தனை குடும்பம், கிட்டத்தட்ட ஒரு 10,000 குடும்பம் இருக்குது. 10,000 குடும்பத்துக்கு பாதிக்குது.
பாதிக்குது.
எங்களுக்கு வயசானவங்கெல்லாம் நிறைய பேர் ரொம்ப ஆஸ்பத்திரி போயிட்டாங்க.
இது வந்து தொடர்ந்து இது 2-3 நாள் அப்படியே பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
இந்த தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் பாருங்கள், எங்கெங்கே புகை மண்டலமாக இருக்குன்னு. இதெல்லாம் உட்காரவும் முடியாது, இங்கே வாக்கிங் போக முடியாது.
இந்த வாகன ஓட்டிக்கெல்லாம் அப்படியே வந்து அதை முகத்தில் கையை வச்சுட்டு தான் வர்றாங்க.
மூஞ்சில துணியை வச்சு கட்டிக்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க.
அந்த வாகன ஓட்டிகளுக்கு இந்த இது தெரியாமல் இருக்குது. இது வந்து நாகப்பட்டினம் மாவட்ட நிர்வாகம் உடனே நடவடிக்கை மேற்கொண்டு நகராட்சி நிர்வாகத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
அவங்களுக்கு தெரியல. நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும் நாகை மாவட்டத்தில். ஓகே, ஆமாம்.
ரொம்ப நன்றி ஐயா.